ஜெய் ஸ்ரீராம். அனைவருக்கும் வணக்கம். கலியுகத்தில் கஷ்டங்களை அனுபவிக்கக்கூடிய பக்தர்களை காக்கும் தெய்வமாக சொல்லக்கூடிய ஆஞ்சநேயரை இந்த முறையில நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேறுமா. ஆஞ்சநேயர் என்பவர் யார்? ஸ்ரீராமருடைய தீராத தீவிர பக்தனாக இருந்தவர் ஆஞ்சநேயர். அவர் விரும்பும் போதே இந்த உலகை விட்டு செல்லக்கூடிய சாகா வரத்தை பெற்றவர் என்பதனால இந்த கலியுகத்துல இருக்கக்கூடிய கஷ்டங்களும் பலவிதமான துன்பங்களையும் அனுபவிக்கக்கூடிய பக்தர்களுக்கு தன்னால் முடிந்த அளவிற்கு ஆசீர்வாதங்களை வணங்கி அவர்களுடைய கஷ்டங்களை போக்குகின்றார். எந்த இடத்துல ராமநாமம் சொல்லப்படுகிறதோ அந்த இடத்துல நிச்சயமாக ஆஞ்சநேயர் வருவார். ராமநாம பாராயணம், ராமாயண பாராயணம் செய்யக்கூடிய இடங்கள்ல ஆஞ்சநேயருக்குன்னு தனி ஆசனம் அமைத்திருப்பதை நம்மால பார்க்க முடியும். நினைச்ச காரியம் வெற்றி பெறணும், தீராத நோய்கள் அனைத்துமே தீரணும், பயமானது நம்மை விட்டு விலகி தீய சக்திகளின் பிடியிலிருந்து விடுபட வேண்டி நாம வழிபட வேண்டிய ஒரே கடவுள் யாருன்னு கேட்டீங்கன்னா அது ஆஞ்சநேயர் தான். தலம், மூர்த்தி, தீர்த்தம் என்று மூன்று வகைகளிலும் இருந்து பக்தர்களுக்கு அருளக்கூடியவர் தான் ஆஞ்சநேயர். ராம சேவை, ராம பக்தியை உயிர் மூச்சாக கொண்டு வாழக்கூடியவர் ஆஞ்சநேயர். அதனால இவரை முறையாக வழிபடக்கூடிய பக்தர்களுக்கு அனைத்து விதமான நலன்களுமே ஏற்படுமா. ராமருக்கு சேவை செய்த சிவபெருமான், ராம பக்திக்கு சேவைக்கு எடுத்துக்காட்டாக சொல்லக்கூடியவர் ஆஞ்சநேயர். சிவபெருமானுடைய ருத்ர அவதாரமாக சொல்லப்படுகிறார். திருமால் ராமராக அவதாரம் எடுத்தபோது அதில் தாங்களும் ஒரு பகுதியாக இருக்க வேண்டும், ராம சேவையில் தங்களையும் ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும் என அனைத்து தெய்வங்களும் தேவர்களும் விரும்பினர். இதன்படியே மகாவிஷ்ணு ராமனாகவும் மகாலட்சுமியானவள் சீதா தேவியாகவும் ஆதிசேஷன் லக்ஷ்மணனாகவும் அவதரித்தார். அதுபோல சிவபெருமான் ஆஞ்சநேயராக அவதரித்து சேவையும் செய்தார். ஆஞ்சநேயரை வழிபடுவதன் மூலம் சிவனையும் பெருமாளையும் சேர்த்து வழிபட்ட புண்ணிய பலனானது நமக்கு கிடைக்கும். ஆஞ்சநேயருடைய ராம பக்தி எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராம அவதாரம் முடிந்து திருமால் வைகுண்டம் திரும்பும்போது ஆஞ்சநேயரையும் தன்னுடன் வருமாறு அழைத்திருக்கிறார். கிடைப்பதற்கு அரிய வைகுண்ட பதவியை தருவதாக திருமாலே கூறியும் அதை மறுத்துவிட்டார் ஆஞ்சநேயர். எங்கெல்லாம் ராமநாமம் ஒலிக்கிறதோ அங்கெல்லாம் தான் எழுந்தருளி ராம சேவையை தொடரப்போவதாகவும் கூறியிருக்கிறார். சிரஞ்சீவி வரம் பெற்ற ஆஞ்சநேயர் எங்கெல்லாம் ராமநாமம் சொல்லப்படுகிறதோ அங்கெல்லாம் தானாக விரும்பி வந்து அமர்ந்து ராமநாமத்தை தானும் சொல்வதுடன் அதை சொல்லும் பக்தர்களுக்கு அருளையும் வாரி வழங்குகின்றார்.
ஆஞ்சநேயருக்கு எப்படி நாம விரதம் இருக்கலாம்? ஆஞ்சநேயரை வழிபடுவதற்கு உரிய நாளாக சொல்லக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை மற்றும் சனிக்கிழமை. இந்த இரு தினங்களிலேயும் ஏதாவது ஒரு சௌகரியப்பட்ட நாளை நீங்க தேர்ந்தெடுத்து கொள்வது நல்லது. அதிலும் சனிக்கிழமை என்பது விசேஷமாகவே சொல்லப்படுது. நாம நினைத்த காரியங்கள் நிறைவேற வேண்டும், நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தி அடைய வேண்டும், சனி பகவானால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அகல வேண்டும் என்பதால் சனிக்கிழமைகள்ல நாம விரதம் இருக்கலாம். விரதம் இருக்கக்கூடிய நாளில் ஒருவேளை மட்டுமே உணவை நாம உண்ண வேண்டும். உணவில் உப்பு, காரம், எண்ணெய் சேர்க்காமல் உணவை நாம எடுத்துக்கொள்ளணும். பகல் முழுவதும் வீட்டிலிருந்து ராமநாமம், ஸ்ரீராம ஜெயம் போன்றவற்றை நாம உச்சாரணம் பண்ணலாம். அனுமனுடைய கவசம், அனுமன் சாலிசா போன்றவற்றை நாம பாராயணமும் செய்யலாம். மாலை நேரத்துல அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி பூக்களால நாம அர்ச்சனை செய்து வழிபடணும். விரதம் முடிந்ததும் மறுநாள் காலை நீராடிட்டு பூஜை செய்து நெய்வேத்தியங்களை படைத்து விரதம் நிறைவு செய்ய வேண்டும். வீட்டில் ஆஞ்சநேயருடைய பூஜையை நாம எப்படி செய்யறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆஞ்சநேயரை வீட்டில் பூஜை செய்யும் பக்தர்களாக இருக்கும் பொழுது கண்டிப்பா தனியா ஒரு பூஜை அறையை நாம அமைச்சுக்கணும். அப்படி இல்லைன்னா தனியா ஒரு இடத்தை பார்த்து வச்சுக்கணும். பூஜை அறையில ஆஞ்சநேயருடைய படத்தையோ சிலையோ நாம வைத்துக் கொள்ளலாம். துளசி இலைகள், தீர்த்தம், சுவாமிக்கு மிகவும் பிடித்தமான நிவேதன பொருட்களையும் நாம படைக்கணும். உடல் உள்ளம் சுத்தமாக வைத்து ஆஞ்சநேயரை நாம பூஜை செய்யணும். பூஜை அறை எப்பொழுதுமே தெய்வீக மனம் வீசும்படி நாம பார்த்து கொள்ளணும். வீட்டில் ஆஞ்சநேயருடைய படத்திற்கு முன்னாடி அமர்ந்து அனுமன் சாலிசா துதியை நாம பாராயணம் செய்யலாம். தொடர்ந்து சனிக்கிழமைகள்ல பாராயணம் செய்தால் நினைத்த காரியம் எதுவாக இருந்தாலும் நியாயமான கோரிக்கைகளை நிச்சயமா அந்த ஆஞ்சநேயர் நிறைவேற்றி கொடுப்பார். ஒரு மண்டலம் பாராயணம் செய்தால் தனிப்பட்ட திருமணம் உள்பட்ட எல்லா விதமான சுப காரியங்களுமே நமக்கு நிறைவேறும். இப்போ ஆஞ்சநேயரை வழிபடக்கூடிய வகைகள்னு சில குறிப்பிட்ட சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு பார்த்துக்கலாம். ராமநாத வழிபாடு, அதாவது ராமருடைய பெயரை மட்டுமே சொல்லி வணங்குவது ராமநாத வழிபாடு. இந்த முறையில ஆஞ்சநேயரை நம்ம வழிபாடு செய்தால் மிக மிக நல்ல பலன்களை நமக்கு தருமா. வெண்ணெய் காப்பு, அனுமனுக்காக வெண்ணெய் காப்பு சாற்றி வழிபாடுகளை செய்யும் பொழுது வெண்ணெய் உருகுவதற்குள்ள கஷ்டங்கள் நீங்கி நினைத்த காரியங்கள் அனைத்துமே நமக்கு கைகூடுமா. அடுத்தபடியா வெற்றிலை மாலை. சனிக்கிழமை அன்று வெற்றிலை மாலை சாற்றி அனுமன் கவசம் படித்தால் எதிரிகளுடைய பயமானது நீங்கும். தடைப்பட்ட காரியங்கள் நமக்கு இனிதாகவே நடந்தேறும். அமாவாசை நாளிலும் நாம ஆஞ்சநேயரை வழிபாடு செய்தால் அவருடைய அருள் நிச்சயமாகவே கிடைக்கும். துளசி மாலை சாற்றுவது, ஆஞ்சநேயருக்கு இந்த மாலை சாற்றி வழிபட்டால் சனீஸ்வரனுடைய பாதிப்புகளிலிருந்து நாம விடுபட முடியும்.
அடுத்தபடியா திராட்சை பழம் மாலை. அனுமனுக்கு திராட்சை பழம் பிரியமான நிவேதன பொருள். வெற்றி கிடைத்திட இதற்கு திராட்சை பழம் மாலைகளை சாற்றி நாம வழிபடுவது நமக்கு இன்னும் ஒன்று நல்ல விசேஷமான பலன்களை கொடுக்கும். செந்தூரம் மற்றும் காகித மாலை. செந்தூரம் பூசி ஸ்ரீராமஜெயம் எழுதிய காகித மாலையும் அணிவித்தால் அனுமனின் அருளை நம்மால பெற முடியும். எலுமிச்சை மாலை மற்றும் வடை மாலை. காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்க வியாழக்கிழமை அல்லது சனிக்கிழமைகள்ல எலுமிச்சை மற்றும் வடைமாலை சாற்றி நாம வழிபாடு செய்யலாம். இப்படியாக ஆஞ்சநேயரை நாம வழிபடுவதன் மூலமாக தைரியம், வலிமை, ஞானம், புகழ், செல்வம் இவை அனைத்துமே நமக்கு பெருகும். தீய சக்திகளுடைய தாக்கமானது அதனுடைய தொல்லைகள் அனைத்துமே நம்மை விட்டு நீங்கும். நோய்களும் குணமாகும். எதிரிகளால ஏற்படக்கூடிய தொல்லைகளும் நீங்கும். நினைத்த காரியம் நிச்சயமாகவே நிறைவேறும். குறிப்பாக கிரக தோஷங்கள், சனியால் ஏற்படும் பாதிப்புகள் நீங்கும். ஆஞ்சநேயரை தொடர்ந்து வழிபட்டா ராமநாமம் சொல்லும் பக்தர்களை எந்த தீமையும் தீய சக்திகளுமே நெருங்காது. கண்டிப்பா இந்த முறையில ஆஞ்சநேயரை நாம வழிபடும் பொழுது வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளையும் தீர்த்து நமக்கு சந்தோஷமான வாழ்க்கையை தருவார். கண்டிப்பா இந்த ஒரு பதிவானது உங்களுக்கு பயனுள்ள வகையில இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கும் பட்சத்துல உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.